Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் அம்பாளை எப்படி பற்ற வேண்டும் என்று ஸ்ரீ மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். அகிலாண்ட சக்கரவர்த்தியான அம்பாளுடைய ஸ்தோத்திர கீர்த்தனங்களையே சதா கேட்க வேண்டும். அம்பாளுடைய சரணாரவிந்தங்களை சதா ஸ்பரிசிக்க வேண்டும். அவளுடைய ரூபத்தை சதா தரிசிக்க வேண்டும். அவளுடைய சரண தீர்த்தாமிர்தத்தை சதா ருசிக்க வேண்டும். அவளுடைய நிர்மால்ய புஷ்பங்களை வாரி போட்டுக்கொண்டு எப்போதும் அந்த திவ்ய சுகந்தத்தை அனுபவிக்க வேண்டும். எப்படி ஒரு வண்டு தாமரை பூவுக்குள்ளே போய் அப்படியே புதைந்து விடுமோ அப்படி அம்பாளின் பாத தாமரையில் புதைந்து விட வேண்டும். ஒன்றை மறக்கப்படாது, மறக்கவே படாது. அதனால்தான் மறுபடி சொல்கிறேன், இல்லாததை இருப்பதாக காட்டி மாயம் பண்ணும் அம்பாள் ஒரு நாள் இந்திரிய நிகிரகத்தை அவளது புஷ்ப பானமும் மனோ நிகிரகத்தை இக்ஷுதனுஷும் நீக்கி அனுகிரகித்து பரம கருணையோடு மாயாலோகத்திலிருந்து நம்மை விடுவித்து கடைசியில் ஞானத்தையும் மோட்சத்தையும் அருளுவாள். அவளே கதி என்று அவளுடைய காலை பிடித்துக்கொண்டு மானசிகமாகத்தான் விடாப்பிடியாக பிடித்துக்கொண்டு விமோச்சனம் வேண்டினால் நிச்சயம் அப்படி அனுகிரகிப்பாள். அவளுடைய சரணத்தை பிடித்துவிட்டால் போதும். கருணா சங்கல்பம் பண்ணி அபயமா வரமா பஞ்சேந்திரிய நிகிரகமா மனோ நிகிரகமா எதுவானாலும் அனுகிரகித்து விடுவாள். நாம் பண்ணுகிற சகல காரியமும் அம்பாளுக்கு அர்ப்பணமாகி விட வேண்டும் என்பது சுருக்கமாக இதன் தாத்பரியம். பூஜை, ஜபம், அதிலே கை விரல்களால் முத்திரை காட்டுவது, பிரதட்சணித நமஸ்காரம், தேவி மந்திரங்களால் சண்டிஹோமம் போன்றவற்றில் ஆகூதிகளை கொடுப்பது என்று அம்பாள் பரமாக அநேக காரியங்களை உபாசகர்கள் பண்ணுகிறார்கள் அல்லவா? இவை எல்லாம் பண்ண வேண்டியதுதான். ஆனாலும் இந்த பூஜை, ஜபம், ஹோமம் முதலியவை கொஞ்ச காலம் பண்ணுவதோடு முடிந்து போவதாகவும் அப்புறம் தன் பாட்டுக்கு லௌகீக பிரவிற்த்திகளிலே ஈடுபட்டு இந்திரிய சுகங்களை தேடிக்கொள்வதாகவும் இருக்கிற நிலைமை மாற வேண்டும். கொஞ்சம் வேலை அம்பாள், மிச்சம் வேலை சம்சாரம் என்றில்லாமல் சதா காலமும் அவள் பூஜையாக ஜபமாக ஹோமமாக இருக்கும்படி பண்ணிக்கொள்ள வேண்டும். உபாசகர்கள் என்பார் மட்டுமில்லாமல் எல்லாருமே இப்படி செய்ய வேண்டும்.
அது எப்படி எப்போதும் இவற்றை பண்ண முடியும்? குளிக்க வேண்டாமா? சாப்பிட வேண்டாமா? தூங்க வேண்டாமா? லோக வாழ்விலே நாலு பேரிடம் பிரியமாக பேச வேண்டாமா? நல்லது சொல்ல வேண்டாமா? நாலு இடத்துக்கு போக வேண்டாமா? கையை காலை அசைத்து ஏதோ பரோபகாரமாக காரியம் பண்ண வேண்டாமா? மகா ஞானிகளாக இருக்கப்பட்டவர்களிடம் கூட இவையெல்லாம் இருக்கத்தானே செய்கிறது. ஆமாம், இதெல்லாம் இருக்கட்டும். அவள் லீலையில் இருந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த ஞானிகள் எப்படி இதையெல்லாம் லீலை என்று தெரிந்து கொண்டு பண்ணியும் பண்ணாமல் இருக்கிறார்களோ அப்படி நீயும் ஆகப்பாரு. இப்போதே அப்படி இருப்பதென்றால் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனம் செய்து அபியாசத்தால் அந்த நிலைக்கு வா. இப்போதைக்கு குளிப்பது, சாப்பிடுவது, பேசுவது, தூங்குவது, நடப்பது, மற்ற வேலை செய்வது எல்லாமே அவளுடைய சக்தியால் நடக்கிறது. நாமாக ஒன்றும் பண்ண முடியாது என்ற நினைப்பை அப்பப்போ உண்டாக்கி கொள்ளு. இந்த நினைப்பை விருத்தி பண்ணிக்கொண்டே போ. அம்பாள் கொடுத்த சக்தியால் சாப்பிடுகிறோம் என்று நினைக்கும் போது கெட்ட பதார்த்தங்களை உள்ளே தள்ள தோன்றாது. அம்பாள்தான் நடக்க சக்தி தருகிறாள் என்ற ஞாபகம் இருக்கும்போது ரேசுக்கும் சினிமாவுக்கும் போக தோன்றாது. அவள் கொடுப்பது வாக்கு என்னும்போது விருதாவாக அரட்டை பேசவோ வையவோ கெட்ட விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணவோ மாட்டோம். கர சரணாதிகள் அவளால் தான் வேலை செய்கின்றன என்ற பிரக்ஞை இருக்கும்போது தப்பு காரியம் பண்ணவே மாட்டோம். இப்படி ஆனால் போக போக அவள்தான் எல்லாம் செய்விக்கிறாள் என்பதில் சரீர காரியம் மாத்திரமில்லாமல் நாம் மனசினால் எண்ணுவது, பிளான் போடுவது முதலான செயல்கள் எல்லாம் கூட நாம் பண்ணுகிறோம். பண்ண வேண்டும் என்றில்லாமல் அவள் பண்ணுவிக்கிறபடி ஆகட்டும் என்று விட்டுவிடத் தோன்றும். முடிவாக பார்த்தால் மனசினால்தான் மாயா விகாரங்கள், சம்சார பாதை முழுதும் உண்டாகி இருக்கின்றன. அதை ஞான மார்க்கத்தில் சொன்னபடி மனோ நாசம் என்று பண்ணுவது முடியாமல் இருக்கிறது. அதனால் இப்படி பக்தியிலே அம்மாவிடம் அதை ஒப்பு கொடுத்து விட்டாலே போதும், அதன் பாதிப்பு போய்விடுகிறது. அதற்கப்புறம் நம்மை பேசிக்கொண்டும் காரியம் பண்ணிக்கொண்டும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டு இருக்கும்படியாக அவள் வைத்தாலும் சரி, அல்லது இதெல்லாம் இல்லாமல் வைத்தாலும் சரி, இரண்டிலும் நாம் உள்ளுக்குள்ளே ஒரே மாதிரி பிரசாந்தமாகவே இருப்போம். படுக்கும்போதும் அம்பாள் பாதத்தில் கிடக்கிறோம் என்று நினைத்து கொண்டு விட்டால் எத்தனை சாந்தமாக அந்த நாள் முடியும். அப்படி ஆகட்டும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது மகா பெரியவா அருளியது. இது போல மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.